சென்னை ஒரு பரபரப்பான நகரம். தன்னில் நிரம்பிய மக்கள் கூட்டத்தை கொண்ட மாநகரம். கலை, தொழில், அரசியல் இவற்றை முதன்மையாய் உடைய நம் தலைநகரம். இப்பரபரப்பான மக்கள் கூட்டத்தில் இவர்களின் அன்றாட வாழ்க்கையும் தொழிலும் பரபரப்பாகவே காட்சியளிக்கும். பணத்தை நோக்கி ஓடும் இவர்களின் வாழ்க்கையில் சென்னையில் ஒரு சிறு இடம் கூட ஏதோ ஒரு தொழிலுக்கு மூலதனமாகவே பார்க்கப்படும். சில தொழில் பணத்தையே அடிப்படையாக கொண்டிருக்கும். சில தொழில் பணத்தையும் மனிதத்தையும் அடிப்படையாக கொண்டிருக்கும். சில தொழில் இயற்கையையும் மனிதத்தையும் அடிப்படையாக கொண்டிருக்கும். அப்படி இயற்கையையும் மனிதத்தையும் அடிப்படையாக கொண்டு இப்பரபரப்பான சென்னையில் தனக்கென்ற ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு விவசாயியின் கதையை தான் நாம் காணப்போகிறோம். ஆம், சுற்றிலும் கட்டிடங்களாலும் வீடுகளாலும் சூழப்பட்ட கிழக்கு கடற்கரை சாலையில் தனி ஒரு மனிதராய் வெற்றிகரமாக இயற்கை விவசாயம் செய்து நஞ்சற்ற உணவை நம் மக்களுக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் ஒரு பட்டதாரி இயற்கை விவசாயி திரு கோகுல்நாத் அவர்கள்.
வணக்கம், கழனி நேட்டிவ் ஃபார்ம்ஸ்லேருந்து கோகுல்நாத். நம்ம இப்போ இருக்கிறது சென்னையில் பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் Kottivakkam த்தில் இருக்கோம். எங்களோட தோட்டம் வந்து ரெண்டரை ஏக்கர். பிரதானமாக கீரை பயிர் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் ஆரம்பித்தோம். நம்மக்கிட்ட கீரைகள், அப்புறம் நாட்டு காய்கறிகளில் கத்திரி, அப்புறம் தக்காளி, நாட்டு வெண்டை, இதை தவிர்த்து பழங்களில் பார்த்திங்கன்னா வாழை போட்டிருக்கோம். அப்புறம் மா இருக்குது, நெல்லி இருக்குது, சப்போட்டா, அப்புறம் பலா இருக்குங்க. ஸோ பிரதானமாக கீரை தான் எங்களுக்கு இங்கே. விவசாயம் மட்டும் இல்லாமல் ஒரு ஆர்கானிக் ஸ்டோரும் வச்சுருக்கோங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான இயற்கையான விளைஞ்ச எல்லா அரிசி, பருப்பு, தானியங்கள், அப்புறம் சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், அப்புறம் மதிப்பு கூட்டு பொருட்கள் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம கூட வந்து ஒரு நானூற்றி எண்பது விவசாயிகள் வந்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க இது மூலிமா. ஸோ விவசாயிகள், அப்புறம் விவசாய குழுக்கள், அப்புறம் எஃபிஓ எல்லோரும் சேர்ந்து தான் பயணமாக போயிட்டுருக்குது. ஸோ எங்களோட விவசாயம், அது சார்ந்த வியாபாரம், அதை தவிர்த்து அடுத்த தலைமுறைக்கு என்ன எங்களால் சொல்லிக் கொடுக்க முடியும்னு பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களோட விவசாய கழிவுகள் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம எப்படி வந்து திருப்பி மண்ணுக்கே நம்ம பயன்படுத்திக்க முடியுங்கிறத பண்ணிகிட்டு இருக்கோம். எக்கோ கிளப்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எல்லாருமே வந்து இங்கே வந்து ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரோட அஜெண்டாவும் பார்த்திங்கன்னா எல்லாமே என்விரான்மெண்ட் ரிலேட்டடாக தான் இருக்குங்கிறதுனால அதை சார்ந்து எப்படிலாம் வந்து கழனி ஃபார்ம்ஸ் வந்து அவங்களுக்கு உதவியாகவும் இல்லை இந்த சமூகத்துக்கு உதவியாக இருக்க இருக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இப்போது சென்னையில் ஈசிஆர்னாவே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிஸியான ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்க இடத்துல வந்து நம்ம ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சுன்னு சொல்கிறேன் நான். நானும் என்னோடய மனைவி ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஐடியில் தான் எங்களோட கரியர் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் வந்து நாங்கள் ஐடியிலேருந்து தான் இதுக்குள்ளே வந்தோம். ஐடி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா போயிட்டு நாங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது நிறைய காசு பணம் சம்பாதிக்க முடிஞ்சது. பட் ஆனால் நல்ல ஒரு வாழ்க்கையை நாங்கள் லீட் பண்ணி போகிறோமாங்கிற ஒரு கேள்விக்குறி எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் இது வேண்டாம், நம்ம நம்ம வந்து நிம்மதியாக வாழணும், நம்ம ஃபஸ்ட்டு அதுதான் நமக்கு முக்கியம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அப்படிங்கும்போது இங்கே ஒரு மாதிரி இடம் ரெண்டு ஏக்கர் இருக்கும்போது நமக்கு தேவையானதை நம்ம விளை வச்சுக்கலாம், நம்ம நல்லபடியாக நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதுக்குள்ளே முதல்ல வந்தோம். என்னதான் நம்ம லைஃப்பை நம்மளே பண்ணிக்க முடியும்னாலும் நமக்கு அந்த ஃபினான்ஷியல் ப்ரெஷர்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ தான் சரி நம்ம நம்ம பண்ணுற விவசாயத்தை வந்து நாலு பேருக்கு நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து கொடுப்போம், நம்ம அது மூலியமாக நமக்கு ஒரு வருமானம் வரும் அது. ஸோ அழகாக ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடல் மாதிரி எவ்வளோ வந்துச்சு இது. முதல்ல எங்களுக்கு ஃபுல்லாகவே முதல்ல கீரை மட்டும் பயிர் பண்ணோம் நாங்கள். அதை தாண்டி போகும்போது ஒவ்வொருத்தரும் நம்மகிட்ட வந்து பொருள் வாங்கிட்டு போகிறவங்க வந்து ஆசையாக திருப்பியும் வர ஆரம்பித்தாங்க. அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் நமக்கு யாரெல்லாம் நம்ம வந்து நம்ம வெல்விஷன் சொல்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் நம்ம கூட கனெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் அப்படிங்கிற மாடலில் எங்களுக்கு வந்து எங்கள் ஃபார்ம்லேருந்து கீரைகள் இங்கேருந்து காலைல பறித்து கொஞ்சம் பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க, கொஞ்சம் பேர் வந்து அவங்க கடைங்களுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அது மூலியமாக ஒரு வியாபாரம் எங்களுக்கு எவ்வளோ ஆச்சுங்க. ஸோ எங்கிட்ட வந்து பொருள் வாங்குற மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவங்ககிட்ட கீரை மட்டும் வாங்குறதுக்காக வரோம், பட் அதை தாண்டி வந்து எங்களுக்கு நிறைய தேவைகளுக்கு வெளியில் அங்கே எங்கேயும் போய் தான் வாங்க வேண்டியதாக இருக்குது, நல்ல பொருள் எப்பயும் கிடைக்கிறது இல்லை. ஸோ உங்களை மாதிரி ஃபார்மிங் பண்ணுற மற்ற மக்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கணும்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி யார் யாரெல்லாம் உங்களை மாதிரி பண்ணுறாங்களோ அவங்க கூட வந்து ஒரு நெட்வொர்க் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து இன்றைக்கி ஒரு நானூற்றி எண்பது விவசாயிகளுக்கு மேலே எங்கள் கூட இருக்காங்க. விவசாயிகள் மட்டும் இல்லை, விவசாய குழுக்கள், அப்புறம் நிறைய இந்த மாதிரி த தன்னார்வலர்கள் இருக்காங்க, வாலண்டியர்ஸ் இருக்காங்க, வீட்டில் இருந்துகிட்டே வந்து மசாலா இதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்களே அந்த மாதிரி மக்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி கழனி நேட்டிவ் ஃபார்ம்ஸ் நம்ம இருக்கோம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் நிற்கிறோமோ அதை வந்து அடுத்த தலைமுறைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் நம்ம. ஸோ ஒரு இலையை கீழே போட்டோன்னா அந்த இலை வந்து எருவாக மாறும். எப்படி மாறும், அது என்னென்னலாம் பண்ணுது, நமக்கு வந்து மண்புழு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர், ஏன்னா புக்கில் படிச்சிருப்பாங்க. அதை தாண்டியும் வந்து கீழே உள்ள காய்கறிகளையும் பழங்களையும் இலைகளையும் வந்து மக்க வைக்கிறதுக்கு வந்து நிறைய பூச்சிகள் இருக்குது, நத்தை இருக்குது, அட்டை இருக்குது, அப்புறம் சின்ன சின்ன வண்டுகள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போய் இந்த எருக்குழி நம்ம வந்து ஜஸ்ட் எருவு கையில் அள்ளி காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு அதை பார்த்தோன்னே கையில் தொட்டு சங்கோச்சப்படுவாங்க. ஒருத்தவங்க ஆல்ரெடி கையில் அள்ளி எடுக்கிறாங்க, அதில் நிறைய பூச்சிகள் இருக்குது, அது அவங்களுக்கு ஒன்றும் பண்ணல அப்படிங்கும்போது அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போது இந்த பூவில் இருந்தால் அந்த காய் வருதா, இது எப்படி வருது அப்படிங்கிறது எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டை வந்து ப்ரொவோக் பண்ணுறது தான் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும். ஒரு வாட்டி குழந்தைங்க வந்து செடி விதை போட வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் அடுத்து வந்து ஒரு வீக்கெண்ட் வரும்போது அவங்க அப்பாட்ட கேட்பாங்க, காய்கறி வாங்க போகும்போது என்ன பூ வச்சிருக்குமா, அதில் இந்த செடி காய் வச்சிருக்குமா, போய் பார்க்கலாமான்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபார்முக்குள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோட தன்மை, நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலை ஒட்டின பகுதி. ஸோ மணல், மணல்லையும் விவசாயம் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் முதல்ல வரும். பீச் மணல்லாம் ஒரு ஒரு டெசர்ட் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, அதில் எப்படி காய்கறி கீரை வரும் அந்த கொஷினோட தான் உள்ளே வருவாங்க. பட் உள்ளே வந்ததுக்கப்புறம் அது எப்படி நம்ம பாசிபிளாக பண்ணுறோம், நம்ம பதினெட்டு வெரைட்டி வரைக்கும் காய்கறி இங்கே போட்டிருக்கோம். நம்ம கொடி காய்கறிகள்லேருந்து செடிகள், அப்புறம் கீரை வகைகள், பழங்கள், மூலிகைகள் நிறைய இருக்குது. ஸோ அது எப்படி இந்த மண்ணில் வளருது, மண்ணோட தன்மை எப்படி நம்ம வந்து மாறாமல் வச்சுக்கிறோம், அதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வந்து இயற்கை விவசாயம் நம்ம இங்கே சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா இயற்கை விவசாயங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்ணுக்கும் மாறுபடும். ப்ளஸ் அதில் எப்படி இது மாதிரிலாம் காய்கறி கீரைகள் வளர்க்குறதுங்கிறது சிம்பிளாக குழந்தைங்களுக்கு புரியுற லாங்குவேஜில் சொல்லிக் கொடுக்கணுங்கிறது தான்.
நம்ம கீரை இங்கேயே பயிர் பண்ணுறதுனால தினமும் வந்து மக்கள் நம்மக்கிட்ட கீரை வந்து வாங்கிட்டு போக முடியும். வந்து லைவாக என்ன இருக்குங்கிறத பார்த்து பறித்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போக முடியும். அப்படி வரும்போது பழங்கள் காய்கறிகளும் கூட வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாரத்தில் மூணு நாள் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, அப்புறம் சனிக்கிழமை. இந்த மூணு நாளும் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி பயிர் பண்ணுற மற்ற ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்தும் காய்கறி கீரைகள் வரும் உங்களுக்கு. ஸோ ஒரு நாள் வந்தாங்கன்னா இன்றைக்கி எல்லாமே வாங்கிட்டு போக முடியும். டெய்லியும் வந்துட்டு இருக்க தேவை இருக்காது. நம்மக்கிட்ட பொருள் வாங்க வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க வேஸ்ட்டையும் கொண்டு வரலான்னு சொல்லுவோம் மக்களுக்கு. ஸோ அவங்க வீட்டில் இருக்க ட்ரை வேஸ்ட், அதாவது யூஸ் பண்ணாத கிளாத்ஸு, இல்லை பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், இல்லை எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இது எல்லாமே இருந்ததுன்னா கொண்டு வரலாம். நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அங்கே வந்து துணி இருந்ததுன்னா தனியாகவும், பிளாஸ்டிக்ஸ் இருந்தால் தனியாகவும் வந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போகலாம். ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு வேஸ்டட் த்ரீ சிக்ஸ்டி ஆர்கனைசேஷன் இருக்காங்க. அவங்க அதை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் வந்து யூஸ் பண்ணுற கிளாத்ஸை வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த டேமேஜ் ஆன கிளாத்ஸ் எல்லாம் திருப்பியும் வந்து ரீமேக் பண்ணி அதை வந்து பயன்படுற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி வேஸ்ட்டு, அதாவது பிளாஸ்டிக் வேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் பண்ண முடிஞ்சால் ரீசைக்கிள் பண்ணிக்கிறாங்க. ரீசைக்கிள் பண்ண முடியாத விஷயங்களை வந்து நம்ம கார்ப்பரேஷன் கூட ஹேண்ட் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒர்க்கும் வந்து தனியாக போயிட்டுருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லபடியாக வாழுங்கிறதுக்காக ஆர்கானிக்காக பொருள் சாப்பிட்றோமோ அதே மாதிரி நம்ம நம்மளோட குப்பைகளையும் வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா from the soil to the soil தான் சொல்லுவோம் நம்ம. அதை வந்து எவ்வளோ ப்ராப்பராக நம்ம பண்ணுறோங்கிறது தெரியாது. இல்லை தெரிஞ்சாலும் இன்றைக்கி போகிற ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் நமக்கு வந்து அதுக்கான டைமோ இல்லை ப்ராப்பர் சேனல்ஸும் இருக்காது. அதுக்கு ஒரு சொல்யூஷனாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால இன்றைக்கி அதுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. எங்களோட இந்த பயணத்தில் நாங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிற ரெண்டு விஷயங்கள் தான். இன்றைக்கி இருக்கிற பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை வந்து விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு பண்ண முடியாத ஒரு விஷயங்கிற ஒரு இது கொடுக்கக்கூடாது. ஈஸியாக எல்லாராலையும் பண்ண முடிஞ்ச விஷயம். நம்மளால் நமக்கு இருக்கிற இடத்த வச்சுக்கிட்டு பேசிக்காக வீட்டுக்கு தேவையான விஷயங்களை நம்மளே போட்டுக்க முடியும் அப்படிங்கிறத தான் பதிவு வைக்கணும். ஸோ அப்படி பண்ணிட்டோம்னாவே வந்து என்றைக்கும் அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. யாரும் வந்து நமக்கு கஷ்டமான வேலைன்னு எதுவும் நினைக்க மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும்னா ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். விவசாயம் எப்பயும் உயிர்ப்போடு இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்க விவசாயிகள் நல்லா இருக்கணும். அது ஸோ இதுக்கு ரெண்டுக்குமான சப்போர்ட் நம்ம எப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது இருக்க வரைக்கும் நம்ம சமுதாயம் என்றைக்கும் வீணாக போகாதுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஆரோக்கியமான சமுதாயத்துக்கு அடித்தளமான விஷயங்களே இது ரெண்டு தான். விவசாயி, விவசாயம், இது ரெண்டும் உயிர்ப்போடு இருக்கணும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எப்பயுமே பண்ணிகிட்டே இருங்க. பொருள் வாங்கி வாங்கி சேர்ந்தாலும் ஓகே, இல்லை நம்ம சுற்றி இருக்க இடத்த வந்து உயிர்ப்பாக வச்சுக்கிறதுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச நாலு காய்கறிகளையோ கீரைகளையோ இல்லை மரங்களையோ நம்ம நட்டு வச்சுட்டே இருந்தோம்னா நம்ம எப்பயுமே உயிர்ப்போடு இருப்போம். இந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நன்றி.